ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றி இன்னொரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு காலில் இருந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது அட்லியோடைய ஆறாம் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமல் சார் மற்றும் சல்மான் கான் இணைந்து நடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ சல்மான் கான் ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் கமல் சார் ஒரு டாக் வந்து போயிட்டு இருக்கு பேரலரா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் வந்து அடிபடுது. ஆனால் நிறைய ட்ராக்கர்ஸ் இருப்பாங்கல்ல பாலிவுட்டில், ஸோ அவங்க எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த மாதிரி கமல் சார் தான் அட்லி வந்து பிளான் பண்ணியிருக்காரு, ஸோ கன்ஃபார்மாக அவங்க வந்து நடிக்க வச்சுருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ KH238ஆ இல்லை அது 39ஆ அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அடித்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி கமல் சார் மற்றும் அட்லி உடைய படம் கண்டிப்பாக வந்து வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் நியூஸு. அதில் டபுள் ஹீரோ ஆக்ஷன் என்டர்டெயின்மெண்ட் தான் படம், ஓகேங்களா. ப்ரீ ப்ரொடக்ஷன் வந்து அக்டோபர் மந்த்து, ஓகேவா. ஷூட்டிங் வந்து 2025இல் பிளான். ஸோ ஒரே வருஷம் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து 2026இல் it's gearing up for release அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து அப்டேட்டு. ஸோ இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அட்லி படமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து யோசிக்கணும். ஏன்னா அட்லி வந்து ஒரு கமர்ஷியல் டேரக்டர் தான், not a very பயங்கரமான ஒரு இன்னோவேட்டிவான ஒரு திங்கிங் டேரக்டர் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சும்மா 4 படத்தை விட்டு அடித்து அஞ்சாவது படமாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்த படத்தையும் போட்டு எடுத்துருவாப்புல. ஸோ அவரா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அது நெருடலாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா. அடுத்து cinematic journey by Kamal sir அப்படின்ற ஒரு புக், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் அப்படின்ற எழுதியிருந்தார். அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் படித்தோம். ஸோ படித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கமல் சாருடைய சினிமா நாலேஜ் எல்லாத்தையுமே அந்த புக்கில் கன்வெர்ட் பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை. கமல் சாருடைய நிறையா முன்னாடி இருக்கிற அனுபவங்கள், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் கூட அங்கே புக்கில் வரலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இருக்க தான் செய்யுது படிக்கும் பொழுது. அது கொஞ்சம் இன்னும் நல்லா பண்ணி எடுத்துருக்கலாம். ஏன்னா கமல் சார் ஃபைனல் அப்ரூவல் இல்லாமல் ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் நிறைய ஆடான்ஸ் நமக்கு தெரிஞ்சதே வந்து அந்த புக்கில் மிஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறது எத்தனை பேர் ஃபீல் பண்ணீங்க படித்தவங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகே. அடுத்து தக் லைஃப். ஒரு பக்கம் என்னடா சிம்பு காய்ச்சல் அடிச்சுட்டு அவர் வந்து உழைச்சிட்டு இருக்கார், இன்னொரு பக்கம் கமல் சாரோடைய பயங்கரமான ஒரு இன்னோவேஷன், இந்த காட்சி இப்படி எடுக்கலாம் அப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து த்ரிஷாவோடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ், கமல் சார் கூட ஒரு சீன் இருக்கான். ப்ளஸ் அது தூங்காவனத்தில் இருந்துச்சு தெரியுமா, அதை விட கொஞ்சம் ராவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவே பயங்கரமாக இருந்தது. ஸோ அதை விட ரானா அப்போ வேற மாதிரி இருக்கும் போல் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து ஃபீல் ஆகுது. ஸோ அது பார்க்குறதுக்கே we are waiting அப்படின்ற மாதிரி தான். ஸோ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ த்ரிஷாவுக்கு இந்த படம் அவங்களே சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து மணிரத்னம்னாலே ஓகேன்றவேன், கமலஹாசனும் சேர்ந்து இருக்கும் பொழுது நான் எப்படி ஓகே பண்ண முடியாமல் இருக்கும், ஐ ஆம் ரெடி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவங்களுடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து ரஜினியா கமலா கிளாஷ் விட்டதுக்கு யார் வந்து வின் பண்ணியிருக்கா? அதாவது ஒருத்தன் சொல்லியிருந்தாங்க, அஜித் அவர்கள் தான் வந்து பேட்டைக்கு எதிராக விஸ்வாசம்ன்ற படம் விட்டு பயங்கரமாக ஒரு இது பண்ணது, மிச்செல்லாம் பயப்படுறாங்க, இப்போ கூட வேட்டையனுக்கு எதிராக சூர்யா வந்து பின்வாங்கிட்டாப்புல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஏங்க, கமல்ஹாசன் அண்ட் ரஜினிகாந்த் ரெண்டு பேர் சேர்ந்து 24 கிளாஷுங்க, சும்மா கிடையாது. 24 கிளாஷில் 18 கமல் சார் வின் பண்ணியிருக்காரு. அதாவது 75% வின்னிங்க. அப்புறம் எப்படா வந்து ரஜினி சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறீங்கிறது எனக்கு புரியல. ஆக்சுவலாக 18 தடவை இவர் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறதால லிஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம அடுத்ததை பற்றி ஒரு விஷயம் பேசலாம். அடுத்து பாரதி ராஜா அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை பற்றி ஒரு சூப்பரான ஒரு விஷயம்ங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப அது இன்வால்மெண்ட்டாக சொன்னால் தான் மக்களுக்கு வந்து ரீச் ஆகும் அப்படின்றதற்காக அருமையாக பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, தான் கோமணம் கட்டி தமிழ் சினிமாவுக்கு பொன்னாடை போர்த்தியவர். சரிங்களா, நல்லா கவனிச்சிங்களா அந்த வரியை? அப்புறம் தமிழ் சினிமா பாதையை மாற்றி அமைத்தது அந்த படம் தான், அவருடைய கட்ஸு தான். ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கன்வர்ஷன் கண்டிப்பாக வந்து யாரும் பண்ண மாட்டாங்க. அது கமல் சார் பண்ணதுனால தான் தமிழ் சினிமா வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படிங்கிறத போட்டு உடச்சிருக்காரு. ஸோ அதான உண்மை அப்படிங்கிறது தான். சரிங்களா? அடுத்து நம்ம கிச்சா சுதீப் அவர்களுக்கு இன்றைக்கி பர்த்டே. அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு நிறைய விஷயங்கள். அதில் வந்து கமல் சாரை நான் வந்து ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணியிருக்கேன், அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நான் வந்து கற்றுட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸில் அவர்கிட்ட இருந்து நிறைய அந்த ஹோஸ்டிங் பற்றி நாலேஜ் என்னென்ன பண்ணுறாரு அப்படின்றத நான் பார்த்து வச்சு அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் he is the only one and only real Bigg Boss அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தமிழில் அடுத்து பிக் பாஸ் யார் வர போகிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம்ல, அது இப்போவே பில்டப் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ஈஸியாக இவருடைய இதுலேருந்தே சொல்ல முடியுது. ஸோ ஹாப்பி பர்த்டே கிச்சா சுதீப் அவர்களே அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து கமல் சாருடைய ஃபேன் பாய் வார் த்ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. சட்டை கிளியும்டா சண்டைக்கு வரியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மணிகண்டன் கூப்பிட, இன்னொரு பக்கம் வந்து வாடா சட்டையை கிழிச்சிடறான்டா அப்படின்ற மாதிரி லோகேஷ் சவால் விட, கௌதம் வாசுதேவ் மேனன் இன்னொரு தடவை கூப்பிட, அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க த்ரெட்டாக வந்து போட்டிருக்காங்க. இது ரஜினிகாந்தும் வந்து ஃபேன் பாய் மூமெண்ட்டாக வராரு. சரியா? அந்த அளவுக்கு வந்து ஒரு த்ரெட்டு. ஸோ ஃபேன் பாய் வரலாற்றில் இவ்வளோ ஃபேன் பாய்ஸ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கமல் சார் தான் ஒரு 10-15 பேர் இண்டஸ்ட்ரி ரொம்ப க்ளோஸாக வின் பண்ணவங்களே இருக்காங்க. அதுக்கு முன்னாடி தெரியாத மாதிரி எத்தனை பேர் இருக்காங்களோ அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோ பேரும் ரஜினி சார் ஃபேனை தாண்டி கமல் சார் ஃபேன்ஸாக இருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து நம்ம வெங்கட் பிரபு இருக்கார்ல, அவர் GOATல அந்த ரெண்டு விஜயை வச்சுட்டு அவர் பட்ட கஷ்டத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அதில் வந்து நான் மைக்கேல் மதன காமராஜருடைய அந்த சீன்லாம் பார்த்துட்டு இப்போயாச்சும் டெக்னாலஜி இருக்குது, எங்களாலேயே வந்து இப்படி கழட்ட முடியல, அப்போ டெக்னாலஜி இல்லாமல் கமல் சார் வந்து அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேப் பண்ணியிருப்பார் அந்த படத்தை. நானே மிரண்டு போயிருக்கேன். அதனுடைய இந்த வெர்ஷன், அதனுடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரீக்ரியேஷன் மாதிரி இந்த GOAT படத்தில் ஒன்று பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடியை பார்த்து பேசுவாங்க, அது எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வெங்கட் பிரபுவுக்கும் இன்ஸ்பிரேஷன் ஆண்டவர் தானா அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் என்னெல்லாம் டெக்னாலஜி வந்து கொண்டு வந்தார், ஏன்னா சைமாவில் வந்து சொல்லிட்டாங்க கட்டிங் ஏஜ் டெக்னாலஜி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னலாம் எடுத்துகிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்கள் அப்படின்ற படத்தில் First actor to perform with அந்த ஒரு பொம்மையை வச்சு பெர்ஃபார்ம் பண்ணுறது, அவங்ககிட்ட பேசுகிறது இப்படி இப்படி, அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஆக்டர் அவர் தான் பண்ணியிருக்காரு அத்தியா. அடுத்து ஏக் துஜே கேலியே, அந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு சவுத் இந்தியன் ஆக்டர் ஹிந்தியில் சில்வர் ஜூப்ளி அடிக்கிறது அவர் தான். இது ரெண்டாவது ரெக்கார்டு. அடுத்து சீக்வல் ஃபிலிம் கல்யாணராமன்லேருந்து ஜப்பானில் கல்யாணராமன் வந்தது. சரி, ஃபஸ்ட்டு அதுதான். ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பில்லா பில்லா 2 அது இது தின்னுருக்காங்களா, அதெல்லாம் வந்து கமல் சார் எப்பயோ பண்ணிட்டார். அப்புறம் 1986இல் விக்ரம் கம்ப்யூட்டரைஸ்டு சவுண்டு சாங்ஸ்லாம் வந்து கம்ப்யூட்டரைஸ்ட் ரெக்கார்டிங் அவர் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணார் இளையராஜா வச்சு. சரியா? 1987 நாயகன், இந்த சுகர் கிளாஸ் ஸ்டண்ட்டும்பாங்க, அதாவது கண்ணாடியில் பட்டு முந்திலாம் வந்து கை கிழிச்சிட்டு இருந்துச்சு நிறைய பேருக்கு. இப்போ வந்து அதுக்கேற்ற மாதிரி கமல் சார் வந்து அந்த ஃபாரின்லேருந்து டெக்னாலஜி இம்ப்ரூவைசேஷன் பண்ணி ஒரு அடி அடிச்சிங்கன்னா அது வந்து செதறும், ஆனால் உங்களுக்கு அடியே படாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து கொண்டு வந்தார். ஸோ அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1987இல் திருப்பியும் பேசும் படம், first actor to perform completely silent throughout the film. So சைலண்ட்டாகவே முழு படமும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது அவர் தான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு. அடுத்து 89இல் குள்ளனா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆக்டர் அவர் தான் ஃபஸ்ட்டு பண்ணது, அபூர்வ சகோதரர்கள் அவர் தான். அடுத்து வந்து MMAKR, அதாவது மைக்கேல் மதன காமராஜர் ஃபஸ்ட்டு பெரிய ஹைட்ராலிக் செட்டு அதில் தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து தேவர் மகன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் சாஃப்ட்வேர் மூவி சாஃப்ட்வேர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன் பிளே ரைட்டிங் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சி அதை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து மகாநதியில் ஆவிட் எடிட்டிங், ஓகேங்களா? பாருங்க எந்த அளவுக்கு எவ்வளோ தூரம் புதுமையை ஊற்றிருக்காருன்ட்டு. குருதி புனலில் நம்ம டிடிஎஸ் சவுண்டு, இந்தியனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஸ்தட்டிக் மேக்கப், ஹேராமில் வந்து லைவ் டப்பிங், ஆளவந்தானில் மோஷன் ஃப்ரீஸ் டெக்னாலஜி, அதாவது கேமராவில் அப்படியே கமல் சார் கண்ணாடி தூக்கி போட அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே அடிக்கும்ல அந்த மாதிரி ஷாட்டு. அப்புறம் 2D animated stunt, அப்புறம் வந்து AR ramp technology அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது விதமான டெக்னாலஜி, சரிங்களா? இந்த மாதிரி. அடுத்து வந்து மும்பை எக்ஸ்பிரஸில் டிஜிட்டல் அவர் தான் எடுத்துகிட்டு வந்தது, சரியா? அடுத்து தக் லைஃப்பில் லென்ஸு, இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான லென்ஸ் அப்படிங்கிறது அவர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மோகோபா டெக்னாலஜி கேமராவும் விக்ரமில் தான் வந்து பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு முன்னாடி பீஸ்டில் பயன்படுத்தப்பட்டாலும் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணது விக்ரமில் தான் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டே போகலாம். விஸ்வரூபம் படத்தில் ஆரா 3D sound, so அந்த எஃபெக்ட், ஸோ அந்த மாதிரி எவ்வளோ தூரம் வந்து டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது இதன் மூலமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து நிறைய பேர் கேட்குற கேள்வி, ஏன்பா எஸ்டிஆரை போயா வந்து தக் லைஃப்பில் போட்டிருக்கீங்க, அவருக்கு மார்க்கெட்டே இல்லை, என்னப்பா அவர் படம் ஓடுமா, அவருக்கு ஒரு புல்லிங் இருக்குமான்னு கேட்டீங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆக்சுவலாக சிம்புவுக்கும் அஜித்துக்கும் ஒரு காட் கிஃப்ட்டுங்க. ஆக்சுவலாக படமே பண்ணலனா கூட அவங்க ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் பண்ணும் பொழுது கூட்டம் வந்து சும்மா குவிஞ்சிரும். ஸோ அந்த ஒரு கேப்பபிலிட்டி வந்து சிம்புவுக்கு இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக தக் லைஃபுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி ஐயோ கமல் சார் தான் ஒரு பிரம்மாண்ட ஓப்பனிங்லாம் கிடையாது. சிம்புவுக்கும் ஒரு ஓப்பனிங் இருக்குது. நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க தக் லைஃப் வரும்பொழுது என்ன மாதிரி ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது, சொல்லாமல் செஞ்சு காட்டுவோம். அப்புறம் கொரியோகிராஃபர் கமல் சாரா எம்ஜிஆருக்கும் பண்ணியிருக்காரு, சிவாஜிக்கும் பண்ணியிருக்காரு, ஜெயலலிதாவுக்கும் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் நம்புவீங்களா? எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் பிறந்தேன் படம், நம்ம சிவாஜி கணேசன் சவாலே சமாளி, ஜெயலலிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தங்கை அப்படின்ற படம். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. அப்புறம் மெய்யழகன் படத்தில் வந்து பாட்டு பாடியிருந்தார்ல, ரெண்டு பாட்டு. அதில் வந்து ஒரு பாட்டு வந்து விஜய் நாராயண் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கூட சேர்ந்து பாடியிருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் கனவுல நினச்சதில்ல கமல்ஹாசன் அவர்கள் என் கூட உட்காந்து பாட்டு பாடிட்டு இருப்பாருன்ட்டு, அவர் என்கிட்ட பாட்டு பாடினது என்னால் வந்து மறக்கவே முடியல அப்படின்ற மாதிரி அவர் வந்து செம்மையாக பேசியிருக்காரு. அது அவர் ஒரு சிங்கர் ஆக்சுவலாக. கமல் சாருடைய அந்த குரலில் நான் அடிமை ஆகிட்டேன், அவர் பாடுறப்ப நம்ம என்னடா பாடுறோம் அப்படின்ற மாதிரிலாம் ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அடுத்து வந்து டேரக்டர் வசந்த் அவர்கள், டேரக்டர் கிட்ட ஒரு 36 ஐடியா இருக்குன்னா கமல் சார் வந்து 360 ஐடியாவுக்கு வருவார். ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்கன்னா அதை பெட்டர்மெண்ட் பண்ணுறது கமல் சார் அவ்வளோ இன்னோவேஷனாக ஐடியாஸ் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக பேசியிருக்காரு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேரக்டர் வசந்த் அவர்கள் கமல் சாரை இவ்வளோ தூரம் வந்து ஒரு விஷயம் வந்து பேசும்பொழுது அதில் ஒன்று நான் வந்து ரொம்ப மெர்சலாயிட்டேன். ஜாக்கி ஜான் கெட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே இருந்து காஃபி குடிச்சிட்டு அப்படியே வெளியே வர மாதிரி ஷார்ட்ஸ்லாம் இருக்கும். அதில் அவரே வந்து சில இதெல்லாம் வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணி இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு இவருக்கு ஐடியா கொடுத்து டேரக்டருக்கு கமல் சார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் அது வந்து ரொம்ப இதாகிடுச்சு. ஸோ அதுதான் சொன்னேன்ல, ஒரு விஷயம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதை எவ்வளோ தூரம் இம்ப்ரூவைஸ் பண்ண முடியுமோ சொல்லிட்டு கமல் சார் வந்து அதை பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு இதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.